மே மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதி வெளிப்படுத்தினார். இஸ்ராயல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் தம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். திருப்பாடல் 98. திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, ஆவியானவரை, உலகெங்கும் வாழ்வோரோடு இணைந்து உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம். எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து உம்மை துதித்து பாடுகிறோம். கடலும் அதில் நிறைந்தவையும் உலகும் அதில் உறைபவையும் அப்பா, இதோ உம்மால் படைக்கப்பட்ட உயிருள்ள உயிரற்றவை யாவும் நீர் ஒருவரே கடவுள் என்றும் ஆண்டவர் என்றும், நீதியோடு இந்த உலகத்தை ஆள்கிறவர் நீர் ஒருவரே என்றும் உம்முடைய மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் உம்முடைய நீதியையும் உம்முடைய நேர்மையும் அறிவிக்கிறது. அப்பா, தாய் திருச்சபையோடு இணைந்து, உலகத்தினராடோடு இணைந்து, உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் இணைந்து உம்மை அன்பு செய்கிற, உம்மை அன்பு செய்யாத, உம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிற, உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற, உம்மை அறிந்திருக்கிற, உம்மை அறியாமல் இருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, எல்லா விதமான ஆபத்திற்கும் விலக்கி எங்களை பாதுகாத்து, உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டு அப்பா நீர் எங்களை பாதுகாப்பா இந்த நாள் முழுவதும் நடத்தி சென்றீரே. உம்முடைய தயவுக்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் நாங்கள் சென்ற இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பினீர். எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக உம்முடைய காவல் சம்மனசுகள் புடை சூழ்ந்து எங்களை பாதுகாத்து கொண்டார்கள். வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, தீங்கு எதுவும் உனக்கு நேரிடாது என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா வாதை எங்களை நெருங்காமல், தீங்கு எங்களை அணுகாமல் எங்களை முழுவதுமாய் நீர் பொறுப்பெடுத்து கொண்டு எங்களை பாதுகாத்தீரே. உமக்கு நன்றி அப்பா. சென்ற இடமெல்லாம் அப்பா எங்கள் பாதைகளை விசாலமாக்கினீரே, உமக்கு நன்றி. எங்கள் இருதயத்தை பலப்படுத்தி திடப்படுத்தி தனிமையிலும் வேதனையிலும் ஏமாற்றத்திலும் தோல்வியிலும் எங்களோடு கூட உடன் பயணித்தீரே, உமக்கு நன்றி. இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் அனுபவித்திருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்கள் யாவற்றிற்காகவும் நன்றி. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய தூய நாமத்தை, உன்னத உயரிய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா.
உம்மை போல எங்களை நேசிக்கிறவர், உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காதவர், உம்மை போல எங்களை தீங்கிற்கு கையளிக்காதவர் இந்த உலகத்துல வேறு ஒருவரும் இல்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை நாங்கள் ஒரு குடும்பமாய் துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிட்டு நீர் ஒருவரே எங்கள் கடவுள் என்றும் ஆண்டவர் என்றும் மீட்பர் என்றும் ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. இந்த உலகத்திற்கும் உலகத்திற்குரிய எல்லா விதமான பாவ பழக்க வழக்கத்திற்கும் தீய நாட்டங்களிலிருந்தும் எங்களை விடுவித்து உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுகிறதற்காய் நன்றி அப்பா. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறதை வைக்கிறீர். அம்மாண்டவரை, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா பரிசுத்த ஆவியானவர் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். அப்பா, எங்களுடைய இருதயங்கள் செயலாற்ற தயாராயிருக்க வேண்டும். அறிவு தெளிவுடையவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். நீர் வெளிப்படும் பொழுது அப்பா எங்களுக்கு அளிக்கப்படுகிற அருளை முழுமையாய் நாங்கள் எதிர்நோக்கி இருக்க வேண்டும். முன்னர் அறியாமையில் நாங்கள் இருந்தபொழுது இச்சைகளுக்கு இசைய நடந்தது போல் அன்றி கீழ்ப்படிதலுள்ள மக்களாய் நாங்கள் வாழ வேண்டும். எங்களை அழைத்த நீர் தூய்மையுள்ளவராயிருப்பது போல அப்பா நாங்களும் கூட எங்கள் நடத்தைகள் எல்லாம் தூய்மை உள்ளவராய், பரிசுத்தராய், உண்மையுள்ளவராய், நிறைவுள்ளவர்களாய் நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஐயா. இதோ பவுலடியாரின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். தூய்மைக்கு எங்களை அழைப்பு விடுக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பாடுகளின் வழியாகத்தான் நாங்கள் மாட்சியை மகத்துவத்தை இதோ அடைய முடியும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, கிறிஸ்துவ வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் பாடுகளும் போராட்டங்களும் நிறைந்த வாழ்க்கை. கர்ஜிக்கும் சிங்கம் போல எப்பொழுது எங்களை விழுங்கலாம் என்று சொல்லி சத்துருவானவன் காத்து கொண்டிருக்கிற இந்த தருணங்களில் அறிவு தெளிவுடையவர்களாய் ஞானமுடையவர்களாய் விழித்திருந்து ஜெபத்தில் நிலைத்திருந்து நீர் கொடுக்கிற படைக்கலன்களை அணிந்து உலகத்தோடும் உலகத்திற்குரிய தீய ஆவிகளோடும் ஆட்சியாளர் அதிகாரம் செலுத்துவோர் வான்மண்டலத்துல சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசுகளோடு நாங்கள் போரிட்டு நீர் கொடுக்கிற படைக்கலன்களை எங்கள் கரத்தில் எடுத்து உம்மை நாங்கள் ஆடையாய் அணிந்து நீதியாகிய உம்மை எங்கள் இடைக்கட்சியாக, உண்மையாகிய உம்மை எங்கள் இடைக்கட்சியாக, நீதியாகிய உம்மை எங்கள் மார்பு கவசமாக, நற்செய்தியாகிய உம்மை எங்கள் கால்களில் அப்பா நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய அடித்தளமாக, இன்னுமாய் கூட நம்பிக்கையாகிய உம்மை எங்கள் கரங்களில் தீக்கணையாக போர் கேடகமாக எடுத்து தீயோனின் தீக்கணைகள் எல்லாம் போரிட்டு வெற்றி பெற நீர் எங்களை அழைப்பு விடுக்கின்றீர். அம்மாண்டவரை, மீட்பாகிய உம்மை எங்கள் தலைச்சீராக அணிந்து பரிசுத்த ஆவியானோர் அருளுகின்ற இறை வார்த்தாகிய உம்மை நாங்கள் போர்வாளாக எங்கள் கைகளில் கொண்டு உலகத்தோடும் உலகத்திற்குரிய எல்லா தீய நாட்டங்களோடும் சாத்தான் விரிக்கிற வலைகளிலும் கண்ணிகளிலும் நாங்கள் விடுதலை அடைந்து அப்பா உம்மிலே உம்மோடு உமக்காக போராடி வெற்றி பெற்று விண்ணகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைத்து விண்ணகத்திற்கு உரியவர்களாய் வாழ நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஐயா.
அப்பா, எங்களுடைய ஊன் இயல்பின்படி நாங்கள் வாழாமல் ஆவிக்குரிய இயல்பை அணிந்தவர்களாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிலைத்திருந்து பரிசுத்த ஆவியானவருடைய அப்பா உந்துதலின்படி எங்களுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் பரிசுத்தமாய் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, கிறிஸ்தவ வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அன்றாட சிலுவைகளை எங்களோ உம்மோடு கூட சேர்ந்து நிலை வாழ்வை கண்முன் கொண்டு ஓடக்கூடிய வாழ்க்கை. அப்ப ஏற்பட்ட வாழ்க்கையில் நாங்கள் அப்பா உம் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நிலபுலங்களையோ விட்டுவிட்ட நாங்கள் இம்மையில் 100 மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலபுலங்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலை வாழ்வையும் பெறாமல் போக மாட்டோம் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, கிறிஸ்தவ வாழ்க்கை அப்பா இதோ ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையாக நாங்கள் வாழ்ந்து முடிக்க இந்த ஜெபத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்கள், கவலை, நட்டங்கள் யாவற்றிலிருந்தும் பூரண விடுதலை உம்முடைய மக்களுக்கு கொடுத்து நீரே நிறைவான ஆசீர்வாதத்தினாலும் அபிஷேகத்தினாலும் நிரப்பும்படிக்கு பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் போராட்டத்தோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு, பெரும் ஏமாற்றங்களோடு, எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம், எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனை என்று சொல்லி அப்பா இதோ ஏமாற்றத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், என் கண்ணீர் துடைக்கப்படாதா, என் உரில் விலகாதா, எனக்கும் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் பிறக்காதா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உம்முடைய உதவிக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம்மை நோக்கி விசுவாசத்தோடு அமர்ந்திருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய பரலோகத்தின் பலகணிகளை திறந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் உண்டாக்கின ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாக பரலோகம் அவர்களுக்காக திறக்கப்படுவதாக, பரலோகம் அவர்களுக்காக பதில் கொடுப்பதாக, உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் பூரண விடுதலை பெற்ற மக்களாக அப்பா ஜெயம் பெற்று கிறிஸ்தவ வாழ்க்கையை இன்னுமாய் உண்மையும் உத்தமமாய் வாழக்கூடிய வல்லமை நிறைந்த மக்களாக பரிசுத்த ஆவியானுடைய உந்துதலோடு எல்லா போராட்டங்களிலும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, இஸ்ராயல் மக்களுக்காக பாலைவனத்துல போராடின எங்கள் பரலோக தகப்பன் இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் நீ காணப்போவதில்லை என்று சொல்லி இஸ்ராயல் எதிராக வந்த எல்லா பார்வோனின் படைகளையும் முறியடித்த எங்கள் ஆண்டவர் அப்பா, இதோ எங்களுக்கு எதிராய் வருகிற எல்லா விதமான பார்வோனின் படைகளையும் எகிப்திய படைகளையும் அம்மோனிய மோவாபிய படைகளையும் செங்கடல்களையும் இரண்டாக பிரித்து உம்முடைய பிள்ளைகளை கட்டாந்தரையில் நீர் நடக்கச் செய்வீராக. உம்முடைய வல்லமை வெளிப்படுத்துவீராக. பார்வோன் மன்னனுக்கு உம்முடைய மகிமையை நீர் வெளிப்படுத்தினது போல எங்களுக்கு எதிராய் விழுகிற எல்லா சாத்தானின் படைகளுக்கும் உம்முடைய மகிமையை நீர் வெளிப்படுத்துவீராக. உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் பிள்ளைகள் யாவரும் வெட்கப்பட்டு போகாதபடி தலை குனிந்த நேரத்திலே தலை நிமிரச் செய்வீராக. கேடகமும் நம்பிக்கையும் அடைக்கலமும் அரணும் எங்களுக்கு உற்ற துணையும் பாதுகாப்பாளருமாய் நீரே இருப்பீராக. அப்பா, திக்கற்றவர்களுக்கு நீரே துணை என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. அப்படியாக இந்த உலகத்தாரால கைவிடப்பட்ட பிள்ளைகள், உறவுகளால வெறுத்தொதுக்கப்பட்ட பிள்ளைகள், நண்பர்களால கைவிடப்பட்டிருக்கிற பிள்ளைகள், எத்தனையோ இழப்புகளை சந்தித்து இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் நம்பிக்கையாய் வருவீராக, வெளிச்சமாய் வருவீராக. அடைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளை உம்முடைய நாமத்தினால திறந்து கொடுப்பீராக. அப்பா, எனக்கு மட்டும் ஆசீர்வாதம் இல்லையே, எனக்கு மட்டும் இந்த வியாதி, எனக்கு மட்டும் இந்த போராட்டம் என்று சொல்லி உம்மை கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிற இருதயத்துல மன சமாதானத்தை இழந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அமைதியையும் பெற்றுக்கொள்வார்களாக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை விசுவாசத்தோடு எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கரம் ஒரு ஒரு மகனையும் மகளையும் தொடுவதாக, உம்முடைய பிரசன்னம் ஆட்கொள்வதாக, நீர் எங்களை வழிநடத்துவீராக. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய மன்றாட்டிற்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, விண்ணப்ப ஜெபங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.